வாங்க வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
காலையிலையும் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா ஒரே கொஞ்சல்ஸ் தான். தூங்கி எழுந்திரிச்சதே 11 மணிக்குங்க. ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் லீவ் வேறையா, அதனால நானும் என் பொண்ணும் நல்லா தூங்குவோம் இந்த வெள்ளி சனி ஞாயிறு. ஆஸ் யூஷுவல் என் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா நல்லா தூங்குதுங்க ரெண்டும் அப்படின்னு எழுப்பாமல் அவர் பாட்டுக்கும் கதவை சாத்திட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டார். நாங்கள் ஒரு 11, 11:30க்கு மேலே எழுந்திரிச்சு ஆளுக்கு ஒரு தோசையை சுட்டு சாப்பிட்டுப்பட்டு ஒரு காஃபியை போட்டு குடித்தோம். இருந்தாலும் ஒரு மாதிரி ஏதாவது ஜில்லுன்னு குடிக்கணும் போல் இருந்துச்சு. அதனால என் பொண்ணு எனக்கு லெசி போட்டு கொடுத்துருந்தாங்க. நம்ம பெத்த பிள்ளை நம்மளுக்காக ஒரு வேலை செய்யும் போது, அதுவும் என் குட்டி வயசில் செய்யும் போது அது ஒரு தனி அழகு இல்லை, சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் இன்றைக்கி பிரியாணி வேணுமான்னு கேட்டிருந்தாங்களா, சரின்ட்டு அவங்களுக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்தாச்சு. தீபாவளிக்கு குலாப் ஜாமுன் செய்யலான்னு பார்த்தேன், செய்யலைங்க. அப்புறம் கடையில் வாங்கிட்டேன். அவங்க செஞ்சால் மட்டும் குண்டு குண்டாக வருது. நானும் எத்தனை வாட்டியோ செஞ்சு பார்த்துட்டேன், நிறைய டிப்ஸும் சொன்னாங்க, எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டேன். அந்த பாவில் போட்டால் நல்லா கொரோனா மாதிரி வருதுங்க குலாப் ஜாமுன்.